பாவம், அவருக்கு என்ன வேதனையோ.
அந்த அங்கிள். ஆனா ஏன் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்கயா, ஊருக்காரோட சொல்றேன், எனக்கு இது சின்னம்மா மக மச்சேன்.
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா, எந்த இடத்தில் சுகம் கண்டு
ஓ ஏ
கண்டு முடிப்பேன் கண்டு முடிப்பேன் அந்த இடத்தில் நண்டு முடிப்பேன்.
கண்டுபிடிப்பேன்.
ஆ
நான் என்னைய கிரிக்க பிடிக்க வச்சுட்டாங்க வர்ற அவங்கள.
பாடவே விடலையடா.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
நாங்க ரெண்டு பேரும் கிட்டி விளையாடுறோம். டங்கு டக்கு டங்கு டங்.
மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமே எனக்கு தானே, நாளை எண்ணி நான் காத்திருந்து நானும் உனக்கு நீ ஒரு ஆசை நூறாச்சு வாங்க, ஆனாலும் வந்தாச்சு போங்க, எடுக்க எடுக்க கொடுக்க கொடுக்க போகும்.
ஓ ஏ ஓ
யாரா ஆம்பளை யாரா ஆம்பளை?
சிவராத்திரி தூங்கும் நேரம் புது ராத்திரி போச்சு
உறக்க கட்டின கோழி தண்ணி இறைச்சு
ஏ இந்த வந்துட்டால வயக்காடு மோட்டை வாக்குறதுக்கு வந்துட்டால. ஐயா அவன் வந்து என்னை இது பண்ணிவிட்டேன் அது பண்ணிவிட்டேன் புரிஞ்சு சொல்லக்கூடாது.
என்னைய பண்ணல, உன்னையத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
மசத்தை புணுங்குனே. ஏலே
ஏன் உசுருக்கு எந்த ஆபத்துல உன்னைய தான் ரேப் பண்ண போறோம், நீ மாசமாக போற.
இங்கிட்டு வாடா முண்டை ஊமச்சு கொடு.
அவர் அவர் என்ன பண்ணி?
இங்க இதுல யாரு ஒம்பளை நடத்தி தடவுற?
நீயும் ஒரு
உனக்குத்தே ரெண்டு சுத்து சுத்துனா கிருகிருன்னு வந்துட்டு தெரியாதே முண்டை.
ஓ, கண்ணு தெரியாதா?
அதே தம்பி
ஒருவேளை மனுஷன் வாடகைக்கும் பொம்பளை வாடகைக்கும் வித்தியாசம் இல்லையா?
தெரியல தம்பி, ஓட்டை அதே வாடகை வருது தம்பி.
எல்லாத்தையும் கிழிச்சிட்டியாடா.
கீழே அவர் எதை வந்து பார்த்து சொல்றாரு?
வாடி
ஓடி
என்னடா சொன்ன, என்னடா சொன்ன, போடி சொல்ல புரி குழந்தைய பார்த்துக்கோ உன்னைய.
அப்ப வாடின்னு சொல்லவா?
உன் மோகரைய பாரு.
வளர்ந்துருவியா?
மாமா கூப்பிடுறாரு.
வளர்ந்தா நான் திணிச்சிருவேனே.
என்னதை திணிப்பாரு?
அங்கிள் அப்படி திணிச்சு குட்டி ஓட்டா எனக்கு ஆங்குட்டி கொடுங்க.
என்ன நாய்க்குட்டியா?
எங்கள் ஊர் பக்கம் மொயா அதிகம்.
ஆ, மொய குட்டியா?
ஏன்னா அது சிப்பிமாறு சிப்பிப்பாறை ஒரிஜினல் பீரியடு.
பீ திங்குதா?
ஆண் நாய் எங்கள் ஏரியாவில் இந்த நாய் நாய் கிடையாது. ஏன்னா நாய் ஒத்த கண்ணிலே முள்ளு செடி எடுக்கும் போல மோப்பம். அம்மா ஜெயா ஜெயா தொடப்புன்னு வர வச்சிருவேன். அப்புறம்
ஏதோ மோகம்.
மோகம் ஏதோ
தம்பி ஜெயா இதே மாதிரி அவனை செய். நீ இழுத்து விடுவேன்.
அவ்வளோதானே. பாதிக்கப்பட்டவங்க இதயம் பலவீனமானவங்க எல்லாரும்
இத பார்த்துட்டு ஜீவ சமாதி ஆகுங்க.
அந்த ஜெயா ரோலிங்கில் வரும், நீ நெஞ்சில் ஆம்ஸில் அப்படி ஏந்திர.
இப்ப பார் சிம்பாடி
நெஞ்சில மட்டும் இடிப்பியா?
நான் சொல்லிவிட போறேன்.
தலைவா அத்தனால எங்கே அந்த தலை?
இரு பொறுமையா செய்யட்டு இருந்தே வா. ஆ ரெடி ரெடி.
ஏய் மரியாதையா இருந்துக்கடா.
ஏங்க ஏங்க அவர் மாதிரி பாடியை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா.
ஆ
ஐயா ஏ பாடுறா அண்ணே வாம படுக்குதுடா.
ஏய் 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 என்னைய பாருங்க. ம் ம்
ஏய் வெளியே வெளியே கொண்டு வா.
எலியா?
ஆ எலி உள்ள கிடக்கு.
என்ன எலி? என்ன எலி?
அண்ணே அந்த ஆம்ஸு அந்த கிட்னி புறா எல்லாத்தையும்.
சுண்டலி
ஏ சுண்டலி
ஏய் புறாலாம் வச்சிருக்காரா?
அண்ணே சுண்டலி எங்கண்ணே இருக்கு?
ஏய் சட்டையை கலட்டி ஆம்ஸ் அது ஒன்னா இங்கே இங்கே இந்த தண்டி இந்த தண்டி நிற்கும்.
என்னதுங்க? எங்க வரோன்னு சொன்னீங்க காணோம்.
ஓ my God, போர் கண்ட பவுன் மார்க் கண்ட்ரி.
போடுறா தலைவன். Smackdown!
என்னடா முண்டை ஸ்கேன் எடுத்து கழுவணும்.
Oh my God, oh my God, oh my God, oh my God!
ஐயாமி
எங்க முன்னாடி வரோம் நீங்க ஒன்னத்தையும் காணோம்.
இரு ரெண்டு நாள் ஆக பத்தியே ஊற வச்சிருக்காரு. ஐயா ஏன் முண்டை எலும்பு எலும்பு விழுந்து விழுந்துடாம பேசாம.
அண்ணே இதுல எங்கண்ணே சுண்டலி?
சுண்டலி பொந்துக்குள்ள போக போதுடா.
சரி சரி.
போயிட்டாலும் பிடிச்சிருக்கவா? இந்த பக்கம் இந்த பக்கம் வரவா?
யா
Ready one.
Ah okay, one two
விதியில எஞ்சாமி போகிறதாம் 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 எங்கிறதாம் போகிறதா.
போயிடாதா? ஐயோ எந்திரிக்க முடியலையே.
ஏய் கையப்படி, ஏய் கையப்படி, இறந்துட்டேன் சோழியை முடிச்சுட்டே நீ பாவி. ஏய் வாடா.
ஐயோ எந்திரிக்க முடியாது.
ஏய் இந்த கம்பா கையில விடுறா. ஏய் வாடா. ஏல நீ காலை பிடிக்கிறியா வாய் விடுற மாதிரி. ஏய் நிமிருங்கடா. அவ பெரியப்பா வரக்குள்ள குழுவாட்டுவோம்டா. அடியே உன் மடுவில் அடி அடி செத்து போச்சு. ஏயா அதே இதை காமிச்சு நிமிரு இங்க வா. உசுறு எழுப்புறேன். கஜாக்கா கஜாக்கா வேகத்தடகா. ஆ நல்ல வேலை சீவ சமாதி அடைய தெரிஞ்சேன்.
ஏங்க ஒரு இதுக்கு எப்படியா? அப்புறம் எப்படி?
உன் சத்து உருண்டையில் அடிச்சு கொலை தெரிஞ்சேடி.
அப்புறம் அதெல்லாம் எப்படி?
இதுக்கே இப்படி விளைச்சிட்டாரே, அதுக்கு எப்படின்னா அதுக்கு ரெண்டு நாள் ஓலையை போட்டில் வாட்டணும். ஜெயா எல்லாம் ஏன்னா சும்மா முண்டை வா.
மாமா கூப்பிடுறாரு போவா.
போ போ, நீ போனா எனக்கு சம்பளம் தருவேன்.
வா.
சிமெண்ட் மூடை சூப்பரா இருக்குடா.
அந்த மூடையில ஏய் அது வந்து மழை பெஞ்சு கட்டி சேர்ந்துருச்சுடா.
ராம்கோவா
ஜெயா ஜெயா உன்னை நான் எங்கிட்டு திரும்பி செய்ய?
நான் மம்முட்டிட்ட வெட்டட்டா? இன்னைக்கு கிழக்க சூளம் மேற்க திரும்பிக்க.
கிழக்க சூடம் தெற்க மூலம் முகரே பாருங்க.
தலைவட்டா
அந்த அந்த கையடிச்சுக்கிறாங்க மறுபடியும். அம்மா
உன் உடம்புல நான் எங்கிருந்து ஆரம்பிக்க?
கம்பு குட்டு மதுரில இருந்து ஆரம்பி. அப்பத்தே வேகமா
ஏங்க அவர் என்ன சலூன் கடையில் வேலை பார்க்குறாரா? நான் வேணா ஒரு ஐடியா சொல்லவா? சொல்றேன், கோச்சுக்க மாட்டீங்களே. சுடுதண்ணியை காய வச்சு.
எங்கன்னு நான் வாய வைக்க?
குண்டில வைடா.
சி குடிய கெடுத்தே விட்டானே.
யார் சொன்னேன்னு தெரியுமா? ஆய் வந்ததுக்குள்ள கழுவ.
மருதமணி நீ உள்ள வந்தேன்னா உன்னை கந்தம் குளமா வெத்தியே வருவேன்டா.
சி
என்ன என்ன அதை சொல்லாத, ஒரு மாதிரியா இருக்கு.
என்ன சொல்லு, என்ன சொல்லு, வாய் எத்தனை விட்டுனாலும்
ஆடா மூஞ்சிரும் முண்டை. ஜெயா
அப்படியே சுத்தம் பண்ணிட்டு வந்துடுவேன்.
சை
முண்டிரானாடா பணங்கலங்குதுன்ற நரி மாதிரி. ஏய்
நீ சரி.
வா, ஒரு வழியாக்கிறேன். காஞ்சி போய் கிடக்குன்றேன். இப்படி தண்ணியை தெளிச்சுக்கிறவா? நான் என்ன மீன் வியாபாரத்துக்கடா வந்தேன்? ஜெயா உன்னைய நான் ஒரே நாளில் சித்திரவதைப்படுத்திடுவேன்.
என்ன பண்ண
நீ எதுவும் ஃபீல் பண்ணக்கூடாது.
ஆமா, ஒரே நாள்ல புடி தள்ளிடுவாரு.
என்னதங்க என்னதங்க
கோழிக்கு மதுரை விடுங்குவாரு.
படிக்காதா?
அது செத்த போன கோழிக்கு எங்க வலிக்க போகுது? உனக்கு என்னமோ
உன் மண்டையில் நான் முத்தம் கொடுக்கும்போது என்ன நினச்சேன்?
மண்டையில முத்தம் கொடுக்கும்போது சரியான ஏழை பையன் நினைப்பாங்க. மண்டையில
மண்டை கொண்டையில கொண்டையில.
ஐயோ உன் கொண்டையெல்லாம் தடையிக்கிட்டே இருந்தாலும் போதும்.
உங்கள் அம்மா உங்கள் வீட்டில் எங்கே படுப்பாங்க?
அவங்க அம்மா ஏன்ட்ட படுப்பாங்கடா. ஐயோ, ரெண்டு பேரும் டொங்காசு போடுவாங்க.
ரெண்டு பேரும் என்னென்ன பண்ணுவீங்க?
அடே லூசு பையல, ஆத்தாட்டி ஒரு மாதிரி பேசுற, மகள்கிட்ட ஒரு மாதிரி பேசுற, என்ன கலவாணி பையல.
ஆட்ட சொன்னேன்.
மாமா உங்கள் மகளை நான் ஏதாவது பண்ணுறேன் மாமா.
யாருக்கு மாமா?
மாமாவா?
அதான் முறகட்ட மயிருமேனே.
அப்பா மருதமணி அப்பா
எனக்கு தேவை கப்ளிங் தான் தருத்தேன்.
இங்க வாங்களே, செத்த இங்க வாங்களே. ஹலோ எச்சூஸ் மீ.
அது ரெண்டு இன்ச்சு கப்ளியா இருந்தாலும் சரி, நாலஞ்சு கப்பலிங்கா இருந்தாலும் சரி.
ஒண்ணு யோ காதுல வாங்கியா, ஒரு கப்ளிங் ரொம்ப நாளா யூஸ் பண்ணாமலே இருக்கு.
ஆஹா,
பின்னாடி தொண்ணூறு வயசுல ஒண்ணு இருக்கு.
நீ கொடுத்தா சரி, நீ எடுத்துட்டு வந்து கொடுக்குறியா?
நான் கொடுத்தா சரி.
ஜெயா அருகில் வா. லவ் பண்ணும்போது நாலு வார்த்தை பேசணும்.
போ போ, பழனி பண்ணட்டும். இப்பயே பண்ணாத, அப்புறம் நேரம் கழிச்சுன்னா மாத்திரை வேலை செய்யாம போயிடும். போ.
எதுக்கு மாத்திரை?
ஆ தொங்காசு போடாத.
எதுக்கு மாத்திரை?
உனக்கு இட்லி பிடிக்குமா பணியாரம் பிடிக்குமா?
இட்லி பிடிக்காது, பணியாரம் பிடிக்காது, கொலக்கட்டை பிடிக்கும். கொலக்கட்டை அதுதான் உருண்டை உருண்டை நீள நீளமா இருக்கும்ல. ஐயே, இட்லி பணியாரம்னா உருண்டையா இருக்கும். உன்ட்ட இட்லி இருக்கா?
கொல்கட்டை.
இட்லியா பணியாரமாத்தா? இட்லிதே அடியா போ.
தேங்காய் பால்.
உன் பாலம் தான் தொட்டு தொட்டு. ஏய், வாயில துணியை திணிச்சுட்டே.
என்னது?
வாயில துணிய
ரொம்ப பேசுனா துணியை திணிச்சு அடிப்பேன் உன்னை ராஸ்கல்.
நீ நீ நானும் தின்னம் தான் காத்தா தப்பு தா.
டைலாக் தெரியல, கஜா புஜான்றியான் பார். ஜெயா
செய்ய வர்றியா?
உனக்கு நான் தண்ணியா இருப்பேன்.
உனக்கு நான் சும்மா கூட இருக்க மாட்டேன்.
அவ என்ன தெரியுமா சொல்ல வந்தியா?
அவன் தண்ணியா இருந்தா
அவன் ஏதோ சூன்னு சொன்னாரு, என்ன சொன்னாரு?
அண்ணே காதல் பண்ண போறேன்,
பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, படக்கிட்டு படக்கத்தான் தம் தான்.
என் காதலுக்கு நீதாண்டா செக்யூரிட்டி.
உன் காலில் வேணா விழுகிற அந்த ஆளுக்கு இப்பதான் மூடு வந்திருக்கு, கெடுத்து விட்டுறாத.
மூடு வந்து
செவ்வரளி தோட்டத்தில் உன்னை நினைச்சு செந்த கட்டம் பாடுதையா ராதா மனசு. அக்கம் பக்கம் யாருமில்லை, ஆளுங்க அரவமில்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே மருதமணிய காணவில்லை. செவ்வரளி தோட்டத்தில் உன்னை நினைச்சு ஆ செந்த கட்டம் பாடுதையா இந்த மனசு. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. பொன்னுடம்ப பார்க்கையிலே போதையும் தீரதில்லை. என்னமோ என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன கண்டதும் சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருந்தோம் எல்லாத்திலும் நீதானே செவ்வரளி.
செவ்வரளி தோட்டத்துல ஒன்ன நினைச்சேன், சேர்ந்துக்கிட்டு பாடுதம்மா இன்ப வயசே.
எங்கடா அவங்க?
ஏன்னே கச்ச புச்சுன்னு சவுண்டு வருது?
ஆத்தி என்னண்ணே இது? கங்க்ராசஸ் அண்ணே, கை கொடுக்கணே, வாழ்த்துக்கள்ண்ணே.
மாசமாகல முண்டை கள்ளச்சாரைய வைக்கிறாங்க. என்னடா தங்கம் என்ன
ஒரே போடுது.
என்னது மாமா?
ஐயோ ஒரு
என்ன பண்ண? ஒரே போடா. ஏன்டா ரெண்டு நேர் கட்டியாடா?
மாமா
கொத்த கொத்த கொத்து.
நீ பாடு கையை வேற வேற வச்சு போட.
ஆனா அவன் தள்ளி நீ அவன் தப்பி நீ சென்னையானவாரு போடி கிரு கண்டாளி மலை. இதாண்டா எங்களால் தாக்க முடியல.
அப்படி சொல்லாதீங்க. அவர் இரு போய் நீ பாடுற போய் புள்ளைய பார்த்துட்டு வா.
ஏ வெக்கம் கட்ட மயிர்மலை போடி. அது பிறந்து ஊர்ல வந்து சீக்கு வரவா? ஏண்டா எறும்பு யானையை செஞ்ச கதையா? டே இதெல்லாம் நியாயமாப்பா? நம்மளாம் உதுத்த வயலாம்.
ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வா.
தம்பி நாளை கழிச்சு விசேஷம் வந்துடுறீங்களா?
என்னது?
காது ஊத்தா என்னன்னே
காது ஊத்துல சோறு ஓட்டிட்டு போகணும்.
யாருக்குண்ணே?
நம்ம ஒய்ஃபுக்கு தான்.
நான் போய்.
சோறு சோறில் மட்டும் குருணை மருந்தை போட்டு கொண்டு வருவானே அந்த பிள்ளை பிறக்காத வயிற்றுல கருகி போக மயிர்மனை.
என்ன தம்பி அப்படி சொல்லாதீங்க தம்பி, அப்படி சொல்லாதீங்க. உங்களை சித்தப்பான்னு கூப்பிடுறதுக்கு ஒரு வாரி
ஆஹா வந்து சித்தப்பாண்ட ஒண்ணுக்கு ஒண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் வளம் இருந்தா ஒரே போடாமடா சொர்க்கத்தில இடம் இருக்கும்.
ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு மாமா.
உங்க புருஷன் பேம்பஸை கட்டிட்டு வந்துட்டீங்களா? என்ன
கண்டாளி மணி சொல்றா கேட்கறான் நான்.
புள்ளைய புள்ளைய போய் என்ன வார்த்தை சொல்லி திட்டுறீங்க? நமக்கே ரொம்ப நாள் செட்டு பிறந்திருக்கு.
டேய் ராதா, டேய் ராதாகிருஷ்ணா பேப்பல, டேய் ராதாகிருஷ்ணா
பிள்ளைக்கு ஏன் அவர் ராதாகிருஷ்ணன் பேர் வைக்கிற?
அவனு அவன் பேர வச்சாத்தே அந்த காட்டத்தெல்லாம் அவனை வைய முடியும்.
அப்படியா? பாருங்க புள்ள என்னப்பா தொப்ப பசிக்குதடி ஆத்தி.
என்ன கண்டாளி மணி பால் குடுறா, நீ பால் குடிக்க அம்மாட்ட நான் பால் குடிக்கவா?
ஏன் தாங்க என்னடா சொன்ன? புள்ள யூரின் அடிக்கடி போயிட்டே இருக்கானா, தொப்ப பசிக்குது போல, வேற ஒண்ணும் இல்லை.
அண்ணே
அடியாதடா ராதாகிருஷ்ணா, டேய் ராதாகிருஷ்ணா.
ஏங்க மாமா, நீங்க ஒரு ஒரு ஆம்பளை பிள்ளை பெற்று கொடுத்தீங்கன்னா ரெண்டு பிள்ளைக்கு நானே பால் கொடுத்து வளர்ப்பேனா?
ஐயோ ரெண்டு பிள்ளைக்கு ஒரே நேரத்தில் கொடுக்க முடியாதே.
ஏங்க
ஒரு பக்கம் ஒரு இருப்பார்.
குழந்தை அழுகுறான், உள்ள போய் தூங்க வச்சுட்டு வரவா?
ஏ போடி மானம் கட்டவள.
அந்த பிள்ளைய தூக்கிட்டு வரலையா நீங்க?
ஏன் எத்தனை பிள்ளை?
ஐயோ அழுகுறா.
ரெட்ட பிள்ளைங்க இருங்க, அந்த பிள்ளைய போய் தூக்கிட்டு வரேன்.
ரெட்டை பிள்ளை கிடையாது, ரெட்டை சிப்பி பாறை குட்டி.
ஏய் நீ ஏன் நீ ஏன் பொறாமப்படுற? முத பொடுக்கு ஆம்பளை போய் ரெண்டாவது பொடுக்கு பொம்பளை பிள்ளை.
ஆனா வந்த மழை போனது காரணம் இவங்கதான்டா.
வந்த மழை வந்துட்டா இவ்வளோ கூட்டம் எங்க உட்காரும்?
சரி போதும்ப்பா. அண்ணே இந்த பிள்ளைக்கு என்ன பேர் வச்சிருக்க?
ஆ
ஆம்பளை பிள்ளைக்கு,
ஆம்பளை பிள்ளைக்கு ராதாகிருஷ்ணன்.
பொம்பளை பிள்ளைக்கு?
ஏண்டா பேப்பல, ஏலே அறிவு இருக்காடா, ஏலே மூளை இருக்காடா உனக்கெல்லாம்? ஏலே ஒன்று அந்த மனுஷன் சத சதம் அடிப்பண்டா அப்படின்னு வையுவேன் என் மயனை.
டேலே எத்தனை பேர் யூடியூப்ல பார்த்துக்கிட்டு பீங்கான எடுத்து கழுத்தறுத்து சாகுறானோ.
ஏய் ராதாகிருஷ்ணா ஏய் அப்படின்னு கூப்பிடுவேன்.
உங்க ஒய்ஃபை கூப்பிடுங்க.
ஆ ஏன் என் ஒய்ஃப் இன்னொரு பிள்ளை அமுத்த போயிருக்காங்க.
நல்ல குடும்பம் டேய். எனக்கு படபடன்னு வருது, பார்க்குறவங்களுக்கு எதுவுமே தோணலையாப்பா?
ஆ
சரி விடு, சாப்பிடட்டும்.
ஐயோ
ஏலே பிள்ளைய தூக்கிட்டு வரையில இல்லை போத்தி சவுளி எடுத்துட்டு வரையிலாடா?
ஐயோ அது வந்து அவர் மாதிரி சின்னதா இருக்கு, இது என்ன மாதிரி பெருசா இருக்கு.
என்ன பொம்பளை, ஏய் என்ன பொம்பளை?
பொம்பளை பிள்ளைக்கு பெருசா இருக்கும்ல,
ஆமா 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 ஆமா
ஆம்பளை பிள்ளைக்கு சின்னதா இருக்கும்ல.
ஆமா ஆமா.
அதான் ஆம்பளை பிள்ளை உங்களை மாதிரி, பொம்பளை பிள்ளை என்னைய மாதிரி.
என்ன பொம்பளை பிள்ளை அவன் முகம் மாதிரி இருக்கு. ஏய் என்ன அவன்?
சந்தேகப்படுறீங்களா நீங்க?
என்ன ஒண்ணு அவன் நான் அந்த ஒரு வாரம் எங்கேயோ போனோம்ல ஏதாவது கதாமுத்தா வந்திருக்கு.
அவன் ஒண்ணுமே பண்ணல, மோந்து தான் பார்த்தாரு, வேற ஒண்ணும் பண்ணல.
மோந்து பார்த்ததுக்கு அவன் முகம் மாதிரியா இருக்கா?
என்னை சந்தேகப்படுறீங்களா
அண்ணா ஏய் ஏ போடி, செருப்பு கழுத்து வாச்சு
நீங்க? வேணா இன்னொரு பாட்டு அவரை பாட சொல்ல, இன்னும் ரெண்டு பிள்ளை பெற்று கொடுக்குறேன்.
ஐயா ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு உள்ள விட பெருவத்தாடி.
நல்லா தடவுறான்டா. ஏ ஜெயா, என்ன கொண்டக்கட்டில் ஏறி முங்கெல்லாம் வெட்டுறேன்?
ம் ரெண்டு பிள்ளை
ஆமா
விதி விதி
மாமா, மாமா உங்க தலைமையில ரெண்டு பிள்ளைக்கு பேர் வைங்க மாமா.
யார விட்டுச்சு?
தலை மயிரில் வைக்க போய்.
ஆ ஆம்பளை பிள்ளைக்கு ஆம்பளை பிள்ளைக்கு
ஆம்பளை பிள்ளைக்கு ஒரு பேர் சொல்லுங்களேன், அவர் பேர் வர்ற மாதிரியே.
ஆம்பளை பயலுக்கு பேர் வந்து பேட்டு, பொம்பளை பிள்ளைக்கு பந்து.
ஆ
அப்படி வேணாம்.
உனக்கு சந்து, உனக்கு பொந்து. போக
ஆம்பளை பிள்ளைக்கு குஞ்சு மணி மணி எடுத்துட்டு குஞ்சு ஆட்டிக்கிட்டே தெரியும்.
ம் பொம்பளை பிள்ளைக்கு ஆ பொம்பளை பிள்ளைக்கு பொந்து மணின்னு வைப்போமா?
அது ஏய்
பிள்ளைய போய் பால் கொடுத்து அமர்த்திட்டு வரேன்.
ஒண்ணுக்கு ஒண்ணு முழவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை. என்னையா வெக்கம் அது உங்களுக்கு இல்லை, வெக்கம் மறந்தா பொம்பளை இல்லை. சாப்பிடு. என்ன என்ன எண்ணம் இருந்தும் எல்லாத்திலும் நீதான் நீ. செவ்வரளி தோட்டத்தில மரவள்ளியா, மரவள்ளி பக்கத்தில முத்துவள்ளியா, அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவம் இல்லை.
மறுபடியும் அடுத்த
ஏன்னா இன்னொரு ஓடு இன்னொரு ஓடுனா என்ன போர் போடுற மிஷினா வச்சிருக்க? அடிய குஞ்சுத்தா கோழி பயமால உன் காதல சொல்லுவேன் இப்ப பாரு.
குடும்ப விருத்தியாக வேண்டாமா? உடும்பு இல்லைங்க, குடும்பம். உங்களை பார்த்தா எனக்கு வந்த காதல் எப்படின்னா,
உனக்கு வந்துருச்சா?
அப்பா கண்ணிலோடு பெண்மை.
மண்டி ஓடுறா போடுறா. என்ன பிள்ளை வாக்குற பரதேசி பையனே போடு.
மண்டி எதுக்கு போடணும்? ஐயோ என் புச்சனை அடிக்காதீங்க.
அடியே எங்கிட்ட கொடுத்தா அங்கிட்ட சினிக்கு அடிக்க மாதிரி பாடு.
என் பிள்ளைய ரெண்டு அவரை போய் நான் இருக்குங்க, அடிக்காதீங்க.
ஆ ஏய் நீர் செக் பண்ற டீப்பு இது.
என்ன சொன்ன கொடுக்குறீங்களா? என்ன இந்த தண்டி அண்ணி கொல்ல பாக்குற?
ஏய் ஏய்
எருக்கஞ்செடியோரம் இருக்கி பொடி செய்ய மாமா, முருகுனைய போல உருகி தவி செனியாமா. நானென்ன போலதானே நான் பாடத்தான், வீரன விழுதானே நான் ஆள.
ஆ, வேணாம். ஏதோ என் மனதானா நினைச்சு வீணா குண்டில அடிக்கிறாருங்க. ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாக்கெடுத்து சீத்தோட தாமரையே சேர்த்தெடுத்து நான் தொடுத்து. ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாக்கெடுத்து சீத்தோட தாமரையே சேர்த்தெடுத்தே நான் தொடுத்து. அப்ப போகும் ஏழு ஒண்ணு யாரையும் நீ பாடுதடி, அத்த மகள் நான் இருக்கேன் யாரையும் எங்க தேடுதடி மாமா.
பத்தியா அவன் வேறல கிச்சு கிச்சு பண்ணி விட்டான் அவன்.
அட கிர முடிச்சிட உள்ள உனக்கு இதுல சூடு வைக்கிறேன்.
கிரகம் பிடிச்சனால தான் பண்ணேன்.
எருக்கஞ்செடியோரம் எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பொடி செய்ய மாமா குண்டா குண்டா குண்டா. வானவெளி நூல் எடுத்து சேல ஒண்ணு நான் கொடுப்பேன், மாணவனி தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன்.
ஓஹோ லா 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 லா.
வானவெளி நூல் எடுத்து சேல ஒண்ணு நான் கொடுப்பேன், மாணவனி தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். அம்மா அடி சின்ன பொண்ணு உன்னைய நீ வாடுறேன்டி, அத்தா அடி கோபம் இல்லை அத்த மக பாடுறேன்டி, ஏ மாமா என்ன கோபம் சொல்லு என்ன.
சொல்லு என்ன பொடி கலையா?
எருக்கஞ்செடியோரம் எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பொடி செய்ய மாமா, முருகுன்னைய போல உருகி தவிச்சேனே ஆமா.
கரு கரு கரு.
நாளன பொழுதன நான் பாடத்தா மேரன விழுதன நான் ஆடத்தா, ஏதோ என் மனந்தானா நினைச்சு வீணா துடிக்குது.
ஆ
எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பொடி செய்ய மாமா, முருகுன்னைய போல உருகி தவிச்சேனே ஆமா.
இங்கே வந்திருக்கின்ற நடிகர்களை வரவேற்கும் விதமாக இந்த வளையப்பட்டி மற்றும் நான்கு ஊர் சேர்ந்த ஐந்து ஒரு கிராமத்தார் சார்பாக பொன்னடை ஓத்தி மகிழ்விக்கிறார்கள். தம்பி வாப்பா, வா வா சும்மா வா வா சொல்லிக்கிறேன் வா போட்டா விடு.
டூம் டாக் டாக் பட் டக்.
கிரிச் நன்றி தம்பி.
இங்கே யார் மணித்து கொண்டிருக்கும் அன்பு தம்பி மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். அப்படியே மிருதங்க செல்வம் அவர்களுக்கு அப்படியே போட்டுவாங்க. பலவாத்திய கலைஞரங்கள் அண்ணன் அருள் அப்படி வாங்கப்போ இங்கே போகணும். அது நீல கண்டேன், நான் உரச்செடிக்கு இற வைக்கிறேன். அருள் ஒரே மெதுவாக போகணும் போ, இரவு நேரம் மெதுவாக போயிடுவாங்க.
ஏய் போகாதீங்கப்பா, உட்காருங்கப்பா. இப்போ ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடும், உட்காருங்க.
வேலை பணி இருக்கும். எங்கள் அண்ணன் மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். தான் சேப்பிரியா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார். போட்ட அப்போ பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய வளையப்பட்டி மற்றும் நான்கு ஊர் ஐந்து ஊர் கிராமத்தார்களுக்கு நன்றி.
எங்களை நன்றி கலந்த வணக்கம்.
Okay bro.